எல்லாம் அறிந்தவர், எல்லாம் ஆனவர். ஐயா அனைத்தையும் அறியும். அஞ்சையும் உணர்ந்த ஜோதி அருணையும் வணங்கி போற்றி, நெஞ்சையும் ஒன்றுள்ளாக்கி நிர்மல தாயை போற்றி, கொஞ்சையும் குணத்தினாலும் கூறுவார். என்னை ஆட்கொண்ட நாதா, எங்குமாய் நிறைந்து நீதா, உன்னை யான் கண்டு பெற்ற உன்னால் கிருபை தந்தாய். இன்னும் நான் கலியில போயிருந்தால் இந்த முறை செய்தால் என்னை ஆட்கொண்டு ரத்தின கிரீடம், ரத்தின கிரீடம், ரத்தின கிரீடம்னா உயிர் சாகாத வாழ்க்கை, புரியுதா? அதை வந்து எல்லாமே பைபிள் சொல்லுது, குர்ஆன் சொல்லுது. ஆனா கிரீடம் தான் யாரு? ஐயா தான். அதான் அந்த ஒரு வார்த்தை, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, கண்டுனை அழைத்த ஐயா கைவிடுவார். அதோடு வரி வரும், ஜீவ கிரீடம் சூடும் வேளை என்ன பேரின்பம், சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, துன்பங்கள் தொல்லைகள் சூழ்ந்து கொண்டாலும் அன்பர் உன்னை தேற்றும் வேளை என்ன பேரின்பம், சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோதனைகள் சகிப்போன் பாக்கியவான் லோ, சோதனைகள் சகிப்போன் பாக்கியவான் நல்லோ. என்ன அருமையான பாடல்! எனக்கெல்லாம் நல்லா பிடிக்குங்க. எனக்கு காரில் நான் முழுக்க முழுக்க இந்த மாதிரி டப்பா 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 பாட்டெல்லாம் போட மாட்டேன். எனக்கு கணக்கு சிவச்சந்திரன் பாட்டு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதெல்லாம் வந்து பேய்களுக்குரிய பாடல். ஐயாவுடைய பாடல் சங்கீத பாடல். சங்கீதம், சங்கீத மேளம் தானோதமாலயம், மங்கள கீதம் வகைகின்ற ஆலயம். ஐயாவுக்கு வந்து படா பாடல் அடிக்கப்படாது, மெல்லிசை பாடல் இல்ல, டம்மா குத்து பாடல் தெம்மாங்கு பாடல் இல்லை. ஐயாவுக்கு வந்து மென்மையான இசையில பாடக்கூடிய அந்த இனிமையான பாடல், புரியுதா? அப்படி பாடினா தான் உள்ள என்ன செய்யும், ஒரு கணம் இல்லையா? அதனால நமக்கு கிரீடம் ஐயா என்ன செய்யறாங்க, நம்ம சோர்ந்து போகாம இருந்தோம்னா தருவார். கீழே எப்போ என்று கேட்ட மைந்தா அறிவில் உன்னை சூடி அணியினை மாலை தேய்ந்து திருக்கல்யாணம் திருநாள் வைபவம் எல்லாம் செய்து கருவிதியான தாமரை, தாமரை சொல்ல பாருங்க, நமக்கு தலையில இருக்கிற தாமரை 1008 இதழ் தாமரை. தாமரைனா கட்சி சின்னம்னு நினைச்சிடாதீங்க.
நம்ம 1008 தான் தாமரை. இந்த தாமரை எப்ப மலரும்னா, நான் சொல்ல பாருங்க, நீங்கள் யோகம் பண்ண வேண்டாம், நீங்க குண்டலினியை ஏற்ற வேண்டாம், நீங்கள் பொறுமையா இருந்தா போதும், அன்பா இருந்தா போதும், சகிப்பு தன்மையா இருந்தா போதும். யார்கிட்டையும் எதிர்மறை பண்ணலைன்னா இந்த தாமரை ஒரு நாள் அல்லது ஒரு நாள் விரிவடை. அதுல என்ன இருக்குன்னா தேன் இருக்கிறது, கொண்டே அமுது இருக்கிறது, கொண்டே அமுதுண்டு குவித்தீர் என் மகனே. அந்த கொண்டே அமுது என்ன செய்யும்? அப்படியே சொட்டு சொட்டாக நம்முடைய அண்ணாக்களே விழும். அப்படி விழுகிற பொழுது அதுக்கு பேர் தான் பேரின்பம். பேரின்பம். அந்த பேரின்பம் வரும் பொழுது நம்முடைய கண்கள் கண்ணீரிலே ஆனந்த கண்ணீர் வடிக்கும். அதுக்கு பிறகுதான் நமக்கு நரை திரை மூப்பு சாக்காலம் இல்லை. அந்த பேரின்பம் வந்த பிறகு நரை திரை மூப்பு சாக்காலம் இல்லை. அந்த அமுது சரிவிதி ஆன போதும், தாமரை கை நிகழ்ந்த போதும், பரிவலம் வந்த போதும் பார்மகள் அடைந்தாய் என்றே உன் விதி தன்னால் ஊறிய நீ அந்த நிலையில வாழ்றதுனால அந்த அமிர்தம் தன்னால் என் விதி தன்னால் ஏகாபரன் கடவுளே உனக்குள்ளாகி மண் மறை மறைந்தால் வேதம், வேதம் தெரிந்தது மான் கன்றுனா மனம் கள்ளங்கபடமற்ற குழந்தை போலாக வேண்டும். குழந்தை என்று சொன்னா இது குழந்தை தான், ஆனா இந்த குழந்தை அருள் குழந்தையாக மாறணும். அருள் குழந்தை எப்படி மாறும்? அந்த பிள்ளை கடவுளை நேசிக்கணும். புரியுதா? நம்ம இப்ப கடவுளுடைய பிள்ளை தான், ஆனா அருள் குழந்தை மான் கன்று ஈன்ற போதும் அந்த மான் கன்றுனா மனம் கள்ள கவனமற்ற குழந்தை தன்மை ஆகிற பொழுது கடவுளை நீ அறிவாய் என்று சொன்னார். பூமகள் உன்னை சேர்ந்து பின்னால் அரைக்கும் அரைக்கும் ஆறு ஆதாரங்களை தாண்டி நான் உன்னை நானுகம் தன்னால் போக்கி மனதில் இருக்கிற அந்த போட்டி பொறாமை அந்த எண்ணங்கள் எல்லாம் மாற்றி நகரது பகருக்குள்ளாக்கி பரிசுத்தமான அந்த பரிசுத்தமான மனதை ஆக்கி நான் உன்னை தங்கமான தங்கமான ஞானமான அந்த பதத்திலே மூழ்கி உன்னை கிரீடம் என்ற சாகாத வாழ்க்கை, மரணமில்லா பெருவாழ்வு என்றும் பேரின்பம், பேருண்மை, பேரறிவு, பேரழகு, இந்த மாதிரிப்பட்ட பேரின்ப வாழ்வை நான் தருவேன் என்று சொல்லி அந்த ஐயாவுக்கு சொன்னாங்க. சொல்லிவிட்டு மகனுக்கு விடை கொடுத்து ஐயா விடை வாங்கி வராங்க. ஐயா வந்து நாடழிய போறது, நன்னாடு தோன்ற அந்த நிலைகளை எல்லாம் சொன்னாங்க. எல்லாரும் சொன்னாங்க காசு வாங்குறதுக்கு கபடம் செய்கிறாங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஐயா என்ன பண்ணாங்கன்னா ஆராதனை சொரூபம் காட்டினாங்க. ஆராதனைனா உலகத்துல என்ன கடவுள்? சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவர், என்னென்ன கடவுள் இருந்தாங்களோ பிரம்மதேவர், சப்த ரிஷிகள், அனுமார், காலன், யமன் எல்லாரும் ஆடினாங்க, எல்லாரும் ஆடினாங்க. அதுக்கு பெண்கள் பேர்ல லட்சுமி என்றும் பார்வதி என்றும் உமையவள் என்றும் முத்தார் என்றும் நாகக்கன்னி என்றும் சப்த மாதர் என்றும் இப்படி எல்லாரும் ஆடுனாங்க. அந்த எல்லாரும் ஆடுனாங்க. 1008 தேவாதிகளும் அங்க வந்து ஆடி நிற்கிறாங்க. ஐயா கேட்டார், நான் என்ன சொன்னேன்? எல்லா தேவர்களே பூஜை புறக்காலம் எதுவும் ஏக்கப்படாதுன்னு சொன்னாங்க ஐயா. நாம் ஆடி இருந்த ஆட்டம் எல்லாம் அரைக்குள் புந்தளித்து இனி ஆட்டம் எல்லாம் கூட்டம் ஏன் கேட்கலன்னு கேட்டேன். ஒரு வாய் திறக்கல. உடைய எல்லா 1008 தேவாதிகளையும் ஐயா சிறை வச்சுட்டார். பார்த்துட்டுங்க, ஐயா 1008 தேவாதிகளையும் சிறை வைத்து நான் தர்மயுகம் மலர்கிற வரைக்கும் நீங்கள் இருங்கள் என்று சொல்லிவிட்டு எல்லாரும் ஆடினாங்க. ஐயா வந்து எப்படி இருந்தாங்க? பண்டு போல் நல்லதங்கள் பாடலுற்றார். வாசிக்கிற அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறோம். ஐயா உண்டு அன்போடு ஐயா உண்டு ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
தனதனங்கள் பாடி
பாடி தந்தனங்கள் பாடலுற்றார். தினத்தினங்கள் பாடி திருவேடம் போடலுற்றார்.